Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவாதிரை களி தாங்க செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டாக வரும். ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேனுங்க. இதில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இதையே வந்து நல்லா கழுவி எடுத்துக்கங்க. ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த திருவாதிரை களி வந்து நம்ம வந்து பச்சரிசியில் தான் செய்யணுங்கிறது இல்லைங்க. புழுங்கல் அரிசி இருந்தால் கூட புழுங்கல் அரிசி கூட நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு டைம் நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்து கழுவியாச்சுங்க. இப்போ இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை வந்து பச்சரிசியும் நம்ம வந்து பாசிப்பருப்பும் வந்து மிதமான தீயில் வச்சு வறுத்துக்கங்க. ரொம்ப கரிஞ்சு போயிடாத அளவுக்கு நம்ம வந்து நல்ல மொறு மொறுன்னு ஆனாலே போதுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டு வரட்டும். ரொம்பவுமே செவக்க வறுக்கணுங்கிறது இல்லைங்க. நம்மளுக்கு வந்து அந்த மொறு மொறுப்பாக வந்தாலே போதுங்க. நம்ம மிக்சியில் அரைச்சோம்னா நல்லா பவுட்ரு ஆகிற அளவுக்கு வறுத்தாலே போதும். ரொம்பவும் டார்க்காக கலர் மாறணுங்கிறது இல்லைங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அந்த ஈரப்பதமெல்லாம் சுண்டி வந்துடுச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஓரளவுக்கு பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து கடாயில் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறேங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நம்மளை வந்து பாவு பதெல்லாம் வரணுங்கிறது இல்லைங்க. நம்மளுக்கு வந்து இந்த வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த ரவை பக்குவத்தில் நம்ம வந்து அரைச்சாலே போதுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு கடாயில் வந்து நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா நெய் உருகட்டுங்க. ஒரு நெய் உருகுனதுமே இதில் வந்து முந்திரி பருப்பு வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை வந்து இதில் பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி சேர்த்து இல்லைங்களா, அரை கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்குறோம். இதுக்கு வந்து ஒரு நாலு கப்பு தண்ணி வந்து முதல்ல சேர்த்துலாங்க. இப்போ பாருங்கள், இந்த முந்திரி பருப்பு வந்து கலர் மாறிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுலேயே வந்து நம்ம வந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு வந்து நம்ம வெல்லத்துக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஒரு மூணு மூணு கப்பு இல்லைன்னா நாலு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டுங்க. தண்ணி வந்து பாருங்கள், நம்ம நாலு கப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டும். ஆரம்பித்ததுமே நம்ம வந்து இந்த ரவை பக்குவத்தில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதோடய சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வேக விட்டுறலாங்க. நல்லா வெந்து வரணுங்க. லைட்டாக கட்டிப்படுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து அந்த கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விடுறப்ப நல்லா வெந்து வந்துடுங்க. நம்ம வந்து இந்த வெள்ளை ரவைக்கெல்லாம் கட்டி சேரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சேரும். நம்ம வந்து நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு உடச்சி விட்டுக்கலாம். வாசனைக்காக நான் வந்து ஏலக்காய் விதைகளை மட்டும் சேர்த்துக்கிறேங்க. தட்டிட்டு நம்ம வந்து விதைகளை மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதோடைய வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த வெள்ளைப்பாகு தண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா சுண்டி வந்துருங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சில இடத்துக்கு வந்து கட்டி கட்டியாக இருக்குது. இதை நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. மசிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா கரெக்டான அளவு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியாகவே இருக்குது. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மிதமான தீயில வச்சு வேக விடுங்க. அப்போ வந்து சீக்கிரம் தண்ணி வந்து சுண்டி வந்துடும். நான் ஒரு கப் அளவுக்கு தாங்க வெல்லம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் கூடுதலாக வேணும்னா இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் துருவல் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் துருவலையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது வந்து இன்னுமே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கெட்டிப்பதம் வரணுங்க. இந்த பக்குவத்தில் எடுக்கக்கூடாதுங்க. இன்னும் கொஞ்சமே நல்லா தண்ணி சுண்டி வரட்டுங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு வாசனையை கொடுக்குங்க. நெய் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துனோம்னா இன்னுமே டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் நெய் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கோ இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கோ சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஏற்கனவே முந்திரி பருப்பு வந்து கொஞ்சமாக வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு வந்து திருவாதிரை களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.